சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருக்கு ராகு தசா ராகு புக்தி நடந்தால் ஸோ அது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ ராகு தசை அப்படின்றது பார்த்திங்கன்னா மொத்தமாக 18 வருடங்கள். அதில் தன்னுடைய சுயபுக்தியை நடத்துறது அப்படின்றது பார்த்திங்கன்னா 2 வருடம் 8 மாதம் 12 நாட்கள். 9 கிரகங்களில் இந்த ராகு அப்படின்றது இயற்கை பாவ கிரகம். அதுவும் இல்லாமல் ராகுன்றது நிழல் கிரகம். ஸோ ராகு பார்த்திங்கன்னா ஒரு மாயை அப்படின்னு சொல்லலாம். நம்ம எதுவுமே எதிர்பார்க்காத நிகழ்வுகள் ஒன்று உலகத்தில் நடக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதற்கு காரக கிரகம் அப்படின்றது ராகு தான். ராகுவை பிரம்மாண்டம் சொல்லலாம், பேரழிவு சொல்லலாம், நடக்காத விஷயங்கள் நடக்கிறது, இது எல்லாமே ராகு. போகக்காரகன், மாயை, இருள் கிரகம். ஸோ உலகத்தில் இருக்கிற அத்தனை போகத்தையுமே ராகுக்கு காரகமாக சொல்லலாம். அனைத்து இன்பங்களையுமே அனுபவிக்கக்கூடியவர் அப்படின்றவர் ராகு தான். அதே மாதிரி உலகத்தில் நடக்கக்கூடிய தகாத செயல்கள், தகாத நிகழ்வுகள் அப்படின்றதுக்கும் ஸோ விரும்பத்தகாத நிகழ்வுகள், ராகு தான் பாய்சன், ராகு தான் கெமிக்கல், ஏமாற்று கிரகம் அப்படின்றதும் ராகுக்கு பேர் இருக்குது. பருப்பொருள் இல்லாத கிரகம் அப்படின்றது ராகு தான். எவ்வளோ இருந்தாலுமே பத்தாது. அதாவது ஒரு மனிதனுக்கு 11ஆம் இடத்துல ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனிதனுக்கு எவ்வளோ வெற்றியை கொடுத்தாலும் பத்தாது. ஸோ எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அந்த மனிதருக்கு பத்தாது. அப்போ அந்த மனிதன் ராகுவினுடைய பிடியில் இருக்கிறாரு அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி வானம், ஒரு விஷயம், அதாவது ஒரு பொருள், அதோட அளவு அப்படின்றது இவ்வளோதான் அப்படின்னு நம்ம எந்த ஒரு பொருளை சொல்ல முடியாதோ அத்தனை ஒரு விஷயத்திலையுமே ராகுவினுடைய காரகத்துவம் இருக்கும். ஸோ அது எல்லாமே ராகுவின் ஆதிக்கத்தின் கீழே தான் வரும். இந்த வானம், பூமியை எடுத்துக்கிறோம். அதே மாதிரி எல்லை இல்லாத விஷயங்கள், திருட்டு, அகலமான சாலை, இல்யூஷன். நம்ம ரோட்டில் போய்கிட்டே இருப்போம். நல்ல வெயில் காலத்தில் நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும். ஸோ வண்டியில் போயிட்டே இருப்பீங்க, காரில் போயிட்டே இருப்பீங்க, தூரமாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி உங்களுக்கு அந்த வெயிலோட தாக்கம் அப்படின்றது அந்த தார் ரோட்டில் ஒரு மாதிரி தெரியும். ஸோ கிட்ட போனீங்கன்னா அது ஒன்றுமே இருக்காது, உங்களுக்கு நார்மலான ரோடாக இருக்கும். ஸோ அது மாதிரி இல்யூஷன், விளையாட்டு மைதானங்கள் இருக்கிறதுலையே பெருசு, வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடியது, வெளிநாட்டு நண்பர்களுடைய உதவிகளை பெறுவது, மற்ற மதத்தினருடைய உதவிகளை பெறுவது. ஸோ எலக்ட்ரானிக்ஸு, நெட்வொர்க்கு, மெயினாக பார்த்திங்கன்னா நெட்வொர்க்கு, ராகு விமானமும் சொல்லலாம். அதே மாதிரி இன்டர்நெட்டு, நெட்வொர்க்கு, ஆன்லைனில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்ஸு, மோசடி, ரம்மி, இப்போது ரம்மி, சூதாட்டம் எல்லாத்துக்குமே காரணகர்த்தா அப்படின்றவர் ராகு பகவான் தான். ஸோ ஆகாய மார்க்கம், தந்தை வழி தாத்தா, செய்வினை, பில்லி, சூனியம், எந்த இடத்துலலாம் வந்து ஒரு துர்மரணம் நடக்குதோ, எல்லாம் ஒரு மரணம் நடக்குமா அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? ஸோ அதற்கெல்லாம் காரக கிரகம் அப்படின்ற ஒரு ராகு தான். ஸோ விபத்து, விஷம், விஷம் வழியாக மரணம், நிறைய பேர் பாய்சன் குடிச்சு இறக்குறது, இல்லை ஒரு ஃபேக்ட்ரி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த கெமிக்கல் லீக்கேஜால் விஷவாயு தாக்கி மரணம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதற்கெல்லாம் காரக கிரகம் இவர். பாம்பு கடி, நாய்க்கடி, செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கிறப்போ நாய் கடிக்கிறது, அதனால் வந்து அவதிப்படக்கூடிய விஷயங்கள், பாம்பு கடி, பாம்பால் பயம், தூக்கமின்மையால் அவதிப்படுறது எல்லாமே ராகுவினுடைய காரகத்துவத்தின் கீழே தான் வரும். உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலுமே பரவாயில்ல, சரிங்களா? ராகு அப்படின்ற ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடுன்றது கிடையாது. ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ அதுதான் தன்னுடைய சொந்த வீடாக எடுத்துக்கொண்டு அந்த பாவத்தின் வேலையை, அந்த கிரகத்தின் வேலையை செய்வாங்க. அப்போ நீங்கள் எந்த லக்னமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களுடைய லக்னத்திற்கு 3, 6, 10, 11 இந்த இடங்கள்ல இருக்கக்குள்ள ராகுவால் பெரிதான நெகட்டிவ் இல்லை அப்படின்ற விஷயத்த ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ராகு எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அந்த வீட்டின் அதிபதி அந்த இடத்துல இருக்கிறது, ராகு இருக்கிற இடத்துலையே இருக்கிறது, அதாவது ஆட்சி பெற்று இருக்கக்குள்ளேயோ அல்லது அந்த வீட்டின் அதிபதி உச்சம் என்கின்ற வலுவை பெற்றிருக்கக்குள்ளேயோ ராகுவால் நன்மை அப்படின்ற விஷயம் உண்டு. அதே மாதிரி ராகுவோட ஒரு கிரகம் இருக்குது, அந்த கிரகம் வக்ரமாக இருக்குது அப்படின்னாலும் ராகுவால் உங்களுக்கு நன்மை ஏற்பட போகுது அப்படின்ற தெரிஞ்சுக்கலாம். நன்மை அப்படின்றது இல்லைன்னாலும் ரொம்ப அதிகப்படியான தீமை ராகுவால் இருக்காது. ஸோ 5ஆம் இடத்துல ராகு இருக்கக்குள்ள ஸோ யாருக்கெல்லாம் வந்து இந்த ராகு திசை வரும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரங்களை பிறந்தவர்களுக்கு ராகு திசை பிறப்பு திசையாக வரும். பிறக்கக்குள்ளேயே இவங்க ராகு திசையில தான் பிறந்திருப்பாங்க. ஜென்ம நட்சத்திரம் அப்படின்றதே இவங்களுக்கு ராகுவினுடைய நட்சத்திரம் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா 10 to 15 வயதிற்குள்ளேயும், உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா 20 வயதுக்கு மேலேயும், பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா 40 வயதிற்கு மேலேயும் உங்களுக்கு ராகு திசை அப்படின்றது வரும். முக்கியமாக இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்க நீங்கள் இதை பார்க்குறது அப்படின்றது நல்லது. ஸோ அதே மாதிரி நான் ராகு நிற்கக்கூடிய இடங்கள் சொல்லிட்டேன். ராகு வந்து குருவினுடைய பார்வை இருந்தாலும் மேக்சிமம் தன்னுடைய கெடுபலன்களை அந்த அளவிற்கு தரமாட்டார். அதாவது கெடுபலன்களை தந்தாலும் மற்ற மனிதர்களின் முன்னாடி நின்று அவமானப்படக்கூடிய விஷயம் அப்படின்றது ராகுவால் அந்த இடத்துல இருக்காது.
இப்போது ராகுவால் ஏற்படக்கூடிய அந்த நெகட்டிவான விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ராகு திசை ராகு புக்தி நடக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு சரியில்லாத நிலையில் இருக்கிறாரு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு மன அழுத்தம் தான் வரும். வெளியில் சொல்ல முடியாத ஒரு மனசுக்குள்ளே ஒரு பாரம். ஸோ இதை சொல்லலாமா வேணாமா அப்படின்ற மனசு கஷ்டம் உள்ளே இருக்கும். அஜீரண கோளாறுகளை ஏற்படுத்துறது, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான நோய்களை உண்டு பண்ணுறது, மோஷன் போகிறதுல சிக்னஸ் ஏற்படுத்துறது எல்லாமே இருக்கும். அதே மாதிரி தூக்கம் இல்லாத ஒரு விஷயத்தால் அவதிப்படுவீங்க. தூக்கம் இல்லாத ஒரு விஷயம், தூக்கத்தில் கெட்ட கெட்ட கனவுகள் வர்றது. 10 மணி நேரமே தூங்கினாலுமே அது ஒரு டிஸ்டர்பன்ஸான தூக்கமாக இருக்கும். நீங்கள் தூங்குவீங்க, பட் ஆனால் அந்த தூக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயமுறுத்துகிற மாதிரியான ஒரு கனவுகள், டக்குன்னு முழிச்சு பார்ப்பீங்க, திரும்ப தூங்குவீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பில்லி சூனியத்தால் பாதிப்பு. உங்களுக்கு அந்த ராகு வீக்காக இருக்கிறார் அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு பில்லி சூனியம் இந்த மாதிரியான நெகட்டிவான ஒரு விஷயங்களால் பாதிப்பு ஏற்படுறது. வெளியில் போனாலே ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். வேலையில் இருக்கக்குள்ளேயும் வேலை இப்போ இருக்குமா போயிடுமா, ஸோ இவங்களால் என்ன பிரச்சனை வரும், அவங்களால என்ன பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு நெகட்டிவான விஷயங்கள் இருக்கும். ரொம்ப அலைச்சலாக இருக்கிறது, ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு வேலையை செய்கிறது, சுற்றி இருக்கிறவங்களால பிரச்சனை. அதே மாதிரி மெயினாக பார்த்திங்கன்னா உறவுகளுக்குள்ளே அதிகப்படியான பிரச்சனை வந்துடும் ராகு சரியில்லை அப்படின்னாலே. இந்த சரியில்லாத ராகு அப்படின்றவர் பார்த்திங்கன்னா உங்களுடைய லக்னத்திலிருந்து 1, 2, 4, 7, 8, 9, 12 இந்த இடங்களில் இருக்கக்குள்ள ராகுவினுடைய அந்த பலன் அப்படின்றது ராகு திசை ராகு புக்தி நடந்தால் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. ஸோ நன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ராகுவினுடைய திசை தான் மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை மனிதனுக்கு தரும். சரி, ராகு புக்தி காலத்திலே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதாவது இதற்கு முன்னாடியே நீங்கள் செவ்வாய் திசையில் கடுமையான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. திடீர்னு ஒரு பொறி தட்டின மாதிரி ஒரு சேஞ்சஸ் வரும். அப்போது ராகு திசை ஸ்டார்ட் ஆகும். ராகு நன்மை செய்கின்ற அமைப்பில் உங்களுக்கு இருக்கக்குள்ள வெளிநாடு பாக்கியதைகளை ஏற்படுத்துவார். திடீர் ஒரு பணக்காரர், திடீர்னு ஒரு பொருளாதார முன்னேற்றம், செல்வ செழிப்பு, திடீர் முன்னேற்றம் வர்றது, நல்ல அந்தஸ்து, கௌரவம், புகழடைகிறது, வெற்றி அடையிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி நினச்சி பார்க்க முடியாத பணம், நீங்கள் நினச்சிருக்கவே மாட்டீங்க. நம்ம வந்து இப்படி பணம் சம்பாதிப்போமா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நினச்சே பார்த்துருக்க முடியாது. அந்த மாதிரியான பிரம்மாண்டமான நன்மையான விஷயங்களையுமே இந்த ராகு செய்வார். ரொம்ப பிரபலமாகிறது, வெளியில் எல்லாரிடத்துலையுமே பிரபலமாகிறது. அரசியல்வாதிகளோட நட்பு கிடைக்கிறது, இல்லை நீங்களே அரசியல்வாதியாகிறது. சூரியனுடைய தொடர்பு நல்லா இருக்கக்குள்ள நீங்களே பெரிய அரசியல்வாதியாகிறது, தொழில் அதிபர்களாகக்கூடிய விஷயம், வேலையில் பெரிய ப்ரமோஷன் கிடைக்கிறது எல்லாமே இருக்கும். நல்ல ஆன்மீக ஈடுபாடு, சிவபெருமானுடைய வழிபாடு, ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த ராகு திசையில் ராகு புக்தி உங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னா ஸோ சில விஷயங்களை வந்து நீங்கள் கண்டினியூஸாக பண்ணலாம். அந்த ராகு திசை நல்லா இல்லை அப்படின்னு எதுக்குமே வந்து சொல்யூஷன் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. திருநாகேஸ்வரம் கோவிலுக்கு போயிட்டு அங்கே ராகு பகவானுக்கு பாலாபிஷேகம் செய்கிறது, தெய்வ வழிபாடுகளை நீங்கள் அந்த தருணத்தில் அதிகப்படுத்தணும். ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுடைய வழிபாடு மெயினாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளி ராகு காலத்தில் வெள்ளிக்கிழமையானா 10:30 to 12, செவ்வாய்க்கிழமையில் மதியானம் 3 to 4:30 இந்த டைமுக்கு துர்க்கை அம்மனுடைய வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி பாம்பு புற்று வழிபாடு பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணணும். ஏன்னா அதிகப்படியாக ராகு உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது மன உளைச்சல் தான். அப்போ நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறது சிறப்பாக இருக்கும். கிரக சேர்க்கைகளோடு அந்த ராகு திசாபுக்தி நடக்கக்குள்ள உங்களுக்கு பலன்களில் சில வித்தியாசங்கள் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ராகு சரியில்லை அப்படின்னா நீங்கள் மெயினாக இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணணும். உடலுக்கு தகாத உணவுப் பொருட்களை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா ராகு அப்படின்றது விஷயம். ராகு சரியில்லாத நேரத்தில் நிறைய டைஜஷன் ப்ராப்ளம், டிசென்ட்ரி, ஏன்னா உணவே அந்த இடத்துல வந்து விஷமாக மாறுறது தான். சாப்பிடக்கூடிய உணவு வகைகளை நீங்கள் கவனமாக இருக்கணும். வெளியில் வாங்கி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். வீட்டில் பாரம்பரியமாக நம்ம வீட்டில் என்ன செய்து சாப்பிட்றோமோ அந்த உணவு வழக்கங்களை வந்து நீங்கள் பின்பற்றுறது இது எல்லாமே வந்து நல்லது. ராகு திசை ஒரு குழந்தைக்கு நடந்தாலே அந்த குழந்தை நார்மலான ஒரு ஃபுட்டை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றது, அடுத்தது பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் சாப்பிட்றது, பானிபூரி சாப்பிட்றது, இன்னும் நிறைய வெரைட்டிஸ், அதாவது வாயில நுழைய முடியாத நிறைய பேரெல்லாம் இருக்குது. வெளிநாட்டு உணவுகள் அப்படின்றது நம்ம நாட்டுக்குள்ளே நிறையவே வந்துருச்சு. அந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடக்குள்ள நிச்சயமாக அவர்களுக்கு இந்த ராகு அப்படின்றது பிரச்சனையை ஏற்படுத்தும் உடல் ஆரோக்கியத்தில். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சர்ஜரி வரைக்குமே போயிடும், வயிற்றுப்புண் ஏற்படுறது, இதெல்லாமே நடக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அப்படின்றது நல்லது. அனைவருக்கும் நன்றி.